கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, உபவாசத்தின் முப்பத்தி ஏழாம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். கர்த்தருடைய வசனத்தை கவனிப்போம். மத்தேயு நான்கு இருபத்தி மூன்று. பின்பு இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி சொஸ்தமாக்கினார். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கலாம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து முதலாவது நாற்பது நாள் உபவாசம் இருந்து அந்த அதிகாரம் பிசாசின் சோதனையை ஜெயித்தார் என்று சொல்லி ஆரம்பிக்கிறது. அந்த மத்தேயு நான்காம் அதிகாரத்தின் இறுதி பகுதிகளிலே நாங்கள் பார்க்கிறோம், சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி சொஸ்தமாக்கினார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இயேசு முதலாவது உபவாசித்து ஜெபம் பண்ணினார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ரெண்டாவது, இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவர்களுடைய ஜெப ஆலயங்கள் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து, இதன் பின்னர் தான் அவர் ஹீலிங் மினிஸ்ட்ரி, சுகமளிக்கின்ற ஊழியங்களை அவர் செய்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே எல்லா ஊழியங்களின் ஆரம்பத்திலேயும் இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் உபவாசித்து ஜெபித்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே உபவாசம், ஜெபம் ஊழியங்களுக்கு, சபைகளுக்கு மிக முக்கியமானது. தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை நாங்கள் ஒரே இடத்திலே இருந்து கொண்டு அறிவிக்க முடியாது பிரியமானவர்களே. எங்களுடன் கூட இருப்பவர்கள், அன்றாடம் எங்களுடன் கூட வாழ்பவர்கள் மத்தியிலே சுவிசேஷத்தை நாங்கள் பிரசங்கிக்கலாம், அல்லது வீதியிலே இறங்கி இயேசுவை அறிவிக்கலாம். எந்த வழியிலும் இயேசு கிறிஸ்துவை, அவருடைய சுவிசேஷத்தை நாங்கள் அறிவிக்கும் பொழுதுதான் இந்த குணமளிக்கிற வல்லமை வரங்கள் நமக்குள்ளே கிரியை செய்யும் என்பதை மறந்து விடாதீர்கள்.
எனவே பாரத்தோடு நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே உபவாசித்து ஜெபிப்போம். அவருடைய ராஜ்யத்துக்காய் சுவிசேஷத்தை அறிவிப்போம். மிகுதி காரியங்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய ராஜ்யத்துக்கு பிரயோஜனம் உள்ள பாத்திரங்களாய் பயன்படுத்துங்கப்பா. யார் யாரெல்லாம் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே ஐயா நான் பயன்பட விரும்புகிறேன் என்று அவர்கள் எண்ணிக்கொள்கிறார்களோ, விரும்புகிறார்களோ, ஒப்பு கொடுக்கிறார்களோ, அப்பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி உம்முடைய பரிசுத்தாவியின் வல்லமை வரங்களால் நிரப்பி இடைக்கட்டும்படி மன்றாடுகிறோம். அநேக ஜனங்களுக்கு விடுதலையை கொடுக்கத்தக்கதாய் சுவிசேஷத்தை அறிவிக்கத்தக்கதாய் பயன்படுத்தும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் என அன்பானவர்களை, இந்த வாரம் மறந்து விடாதீர்கள். சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே Jeh Mission என்கின்ற தேவ சபையை நாங்கள் நடத்தி வருகின்றோம். வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இலங்கை தேசத்திலிருந்து பாஸ்டர் சத்யேந்திரா நம்முடன் இணைந்திருப்பார். வேத பாடங்களை நடத்துவார். நீங்களும் வந்து இணைந்து கொண்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படி அன்புடன் அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.